நம்ம ஊரில் வந்து கட்டளை மேட்டு வாய்க்கால் போயிட்டு இருக்கு. அப்போ அதை தூர்வாரிட்டு இருக்காங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும், பின்னாடி தூர்வாரி போட்டிருக்காங்க. வாய்க்கால்லேருந்து அள்ளி போட்டு நம்ம இந்த கரை ஓரமாக வந்து பனை மரங்களை விதைகள் வந்து நட்டு நல்லாவே ஒரு 3 இலைகள் வர அளவுக்கு முளைஞ்சு வந்திருக்கு. ஆனால் அதில் ஒரு பனை மரத்தை கூட காணா, மண்ணை போட்டு மூடிட்டாங்க. நம்ம இது சம்மந்தப்பட்ட அதிகாரிகளை வந்து இன்றைக்கி நம்ம கண்டிப்பாக சந்திச்சு இதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கணும். இல்லைனாக்கா பனைமரங்கள் நம்ம நட்ட பனைமரம் வந்து 3 ஆண்டு காலம் ஆகி போச்சு. அதுக்கான நம்ம உழைப்பெல்லாமே வீணாக போயிடும். ஒரு பக்கம் வந்து அரசு மரம் நடணும் நடணும்னு சொல்லிட்டு இருக்கு. இந்த மாதிரி வாய்க்கால்களை வந்து தூர்வாரும் பொழுது அந்த கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் மரங்கள் நட்டிருப்பாங்களே, அந்த மரம் இருக்குதா இல்லையாங்கிறத வந்து தெரிஞ்சுக்காம தூர்வார பணியை மேற்கொள்றது வந்து மிகப்பெரிய தவறு. இந்த மாதிரி பனைமரங்கள் இருந்தாலும் அதை வந்து ஒதுக்கி விட்டுட்டு தான் நம்ம பண்ணணும் அப்படின்னா அந்த கான்ட்ராக்ட்காரங்களுக்கு வந்து அறிவுறுத்தல் இருந்திருக்கணும். இல்லாட்டி அவங்களுக்காவது அந்த எண்ணங்கள் இருந்திருக்கணும். நம்ம ஒரு பனைமரத்தை வந்து நட்டு வளர்க்குறதுங்கிறது வந்து எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமா? ஆனால் ஒரே நிமிஷம் தான், கிட்டத்தட்ட 3 வருஷமாக நம்ம பாதுகாத்து வச்சிருந்ததை வந்து ஒரு நிமிஷத்தில் ஒரு பாக்கெட் மண்ணள்ளி போட்டு மூடிட்டாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து பனைமரம் நட்டுருக்காங்கிறதுக்கான எந்த விதமான அறிகுறியுமே இருக்காது. அத்தனையும் வேஸ்ட். 3 வருஷமாக நம்ம எவ்வளோ பாதுகாப்பாக நம்ம கொண்டுட்டு வந்தோமோ அந்த பனைமரங்கள் மொத்தமும் நம்ம பயன் தராத நிலைமையில கொண்டு வந்து விட்டுட்டாங்க. இது சம்மந்தமான நம்ம அதிகாரிகளை வந்து இன்றைக்கி வந்து கண்டிப்பாக சந்திச்சு அதுக்கான முடிவுகள் நம்ம எடுக்கணும். நம்ம வந்து கட்டளை மேட்டு வாய்க்காலில் வந்து இது போன்ற பனை விதைகளை நட்டு பனை விதைகள் வந்து இந்த அளவுக்கு வந்து இவ்வளோ பெருசாக வளர்ந்து வந்துருச்சு. அப்பொழுது என்ன ஆகி போச்சுன்னா, கட்டளை மேட்டு வாய்க்காலில் கருங்கலாப்பள்ளியில் வந்து தூர்வாரும் பணி வந்து நடைபெற்ற பொழுது என்ன ஆகி போச்சுனாக்கா, இது போன்ற முளைந்த பனங்கன்று மேலே வந்து கீழே இருக்கக்கூடிய மண்ணை அள்ளி போட்டாங்க. அப்போதைக்கு என்ன ஆகி போச்சுன்னா, அந்த பனை விதைகள்லாம் இப்படி மூடி நிறையா பனை விதைகள் வந்து வீணாகி போச்சு. இதுக்கு அங்கிட்டு இருக்கக்கூடிய எல்லா பனை கன்றுகள் மேலேயும் இந்த மாதிரி மண்ணை போட்டதுனால அது முழுமையாக அழிஞ்சிருச்சு. அப்போதைக்கு என்ன பண்ணோம்னாக்கா, நம்ம வந்து இது சம்மந்தப்பட்ட பிடபிள்யூடி அதிகாரிகளை சந்திச்சுட்டு மனு கொடுத்தோம். இது மாதிரி நாங்கள் வந்து பனை விதைகள் எங்கள் ஊர் பகுதியில் போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கோம், வளர்ந்து வந்திருக்கு. அது வந்து அது மீது வந்து மண்கள் போட வேணாம், பனை மரம் வந்து தமிழகத்தோட தேசிய மரம், இதனால் நிலத்தடி நீர் மட்டம் வந்து நமக்கு ரொம்பவே அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம சொல்லி ஒரு மனு கொடுத்தோம். அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரிகளும் அதை பற்றின பனை மரத்தோட முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் அது மேற்படி இருக்கக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய பனங்கன்றுகளுக்கு எந்த வித சேதாரமும் ஆகாமல் மண்ணை வந்து ஒதுக்கி போடணும்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு பிறப்பிச்சாங்க. அது மாதிரி இந்த பனை விதைகளை வந்து காப்பாற்றுவதற்காக உறுதுணையாக இருந்த எனது இயற்கை மீட்பு சொந்தங்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் நன்றி.